Kuala Lumpur புதிய மேம்பாட்டு திட்டங்களுக்கு அனுமதி வழங்கும் நடவடிக்கைகள் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுகிறது என்று கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் புதையுண்ட விஜயலட்சுமியை தேடும் பணி ஏழாவது நாளாக இன்று தொடர்கிறது. ஜலான் மஸ்ஜித் இந்தியாவில் நிகழ்ந்த நில அமிழ்வு பகுதியின் இரண்டாவது சாக்கடை கழிவுநீர் குழாயில் ஏதோ பொருள் அடைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் ஏற்பட்ட நில அமிழ்வில் சிக்கிக் கொண்ட மாதுவை மீட்கும் பணியின் காரணமாக ஆகஸ்ட் முப்பதாம் தேதி டத்தரான் மெர்டேகாவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இவ்வாண்டுக்கான அம்பாங் மெர்டேகா நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டுள்ளது என்று கோலாலம்பூர் மாநகராட்சி மன்றம் அறிவித்துள்ளது. மீண்டும் கடுமையான அந்நிய தொழிலாளர் பற்றாக்குறை பிரச்சினையை எதிர்கொள்ளும் அபாயத்தில் உணவகத்துறை உள்ளது என்று பிரிமாஸ் எனப்படும் மலேசிய இந்திய உணவக உரிமையாளர் சங்க தலைவர் டத்தோ சுரேஷ் கூறினார். இந்திய உணவகங்கள் மாற்று தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்திக் கொள்ள ஏதுவாக உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோனிடம் கோரிக்கை வைக்கப்படும் என்று மலேசிய வர்த்தக தொழில்துறை சம்மேளனத்தின் தலைவர் டத்தோஸ்ரீ என் கோபாலகிருஷ்ணன் தெரிவித்தார். மதுக்கடைகளை நிரந்தரமாக மூட தமிழக அரசு கால நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும் என தொல் திருமாவளவன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உயர்நிலை குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தமிழகத்துக்கு சர்வதேச தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ள முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. போட்டியின்றி ஐ சி சி தலைவராக தேர்வாகியுள்ள இந்திய கிரிக்கெட்டை உருவாக்கிய மிக சிறந்த பேட்ஸ்மேன், பந்து வீச்சாளர், விக்கெட் கீப்பர், ஃபீல்டர் மற்றும் அல்டிமேட் ஆல்ரவுண்டருக்கு அனைவரும் கைத்தட்டல் அளித்து வாழ்த்துவோம் என நடிகர் பிரகாஷ்ராஜ் அமித்ஷாவின் மகனான ஜெய்ஷா தேர்வு செய்யப்பட்டுள்ளதை கிண்டல் செய்துள்ளார். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றுள்ள இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புவார் என நாசா அறிவித்துள்ளது. பாரிஸில் உடற்குறையோருக்கான ஒலிம்பிக் போட்டி தொடங்கியுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் ஒலிம்பிக் போட்டிகளை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.